ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் என் அன்பு வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பதிவு நம்முடைய கடன் பிரச்சனை அனைத்தும் தீருவதற்கு அஷ்டமி தின வழிபாட்டை தான் பார்க்க போகிறோம். தேய்பிறை அஷ்டமி அப்படிங்கிறது கால பைரவருக்கு உகந்த தினம். அதே மாதிரி அஷ்டமி திதிங்கிறது வராகி அம்மனுக்கு உகந்த திதி. எப்படி பஞ்சமி திதி வராகி அம்மனுக்கு உகந்ததோ அதே போல் அஷ்டமி திதியும் வராகி அம்மனுக்கு உகந்தது. கால பைரவரை நினைச்சு நம்ம அஷ்டமியில் எப்படி விளக்கேற்றி பூஜை செய்வோமோ அதே போல தான் வாராகி அம்மனையை நினைத்து தீபமேற்றி வழிபாடு செய்யணும். செஞ்சோம் அப்படின்னா ரெண்டு பேரோட அருள் பரிபூரணமாக நமக்கு கிடைக்கும். எதிரிகளோட தொல்லை, கடன் பிரச்சனை எல்லாமே நீங்கும். எதிரிகள் கடன் பிரச்சனை நீங்கிறதுக்கு செய்யக்கூடிய தீப வழிபாட்டை தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். நம்முடைய கஷ்டங்கள் தீர்வதற்கு அஷ்ட பைரவர்கள் இருப்பது போல அஷ்ட வாராகியும் இருக்காங்க. எப்படி கால பைரவரை நம்ம வழிபாடு செஞ்சால் நம்முடைய எதிரி தொல்லை நீங்குமோ அதே போல் வராகி அம்மனையும் வழிபட்டு வந்தோன்னா நல்ல நம் வாழ்க்கையில் நல்ல நல்ல மாற்றங்கள் ஏற்படும். வைகாசி மாதம் வரக்கூடிய தேய்பிறை அஷ்டமியை சதாசிவாஷ்டமி அப்படின்னு சொல்லுவோம். இந்த வழிபாட்டை இரவு குருஹோரை, அதாவது 8 to 9 நம்ம செய்யலாம். இன்று வியாழக்கிழமையோட அஷ்டமி வந்திருக்குது, குபேர அஷ்டமியும் கூட. இன்றைய நாள் இந்த தீபத்தை ஏற்றும்போது நிச்சயமாக செல்வ செழிப்பு நமக்கு நல்ல மாற்றங்கள் ஏற்படும். இது செய்யறதுக்கு ஒரு தாம்பாளத்தட்டை எடுத்துக்கோங்க. அதில் பச்சரிசி போட்டு கொஞ்சம் மஞ்சளை கலந்து அச்சதையாக தயார் பண்ணி அப்படியே பரப்பி வச்சுக்கோங்க. அதுக்கு மேலே ஒரு அகல் விளக்கை வைத்து அதில் சுத்தமான நல்லெண்ணெயை ஊற்றி சிகப்பு திரி போடுங்க. அடுத்ததாக ஒரு சிகப்பு நிற துணியை எடுத்துக்கிட்டு அந்த துணியில் பச்சை நிற பேனாவால் யாருக்கிட்ட நீங்கள் கடன் வாங்குனீங்களோ அவங்க பேர், எவ்வளோ கடன் இருக்கோ அந்த கடன் தொகையும் எழுதணும். அதுக்கப்புறம் அதில் ஒரு 9 இல்லைன்னா 27 எண்ணிக்கையில் மிளகு வச்சு சின்ன மூட்டையாக கட்டி அந்த அகல் விளக்கில் இருக்கக்கூடிய நல்லெண்ணெயில் அப்படியே வச்சுடுங்க. இப்போது இதுக்கு முன்னாடி நீங்கள் உட்காந்துக்கிட்டு இந்த தீபத்துக்கு முன்னாடி உட்காந்துட்டு உங்களுக்கு தெரிந்த வராகி அம்மனோட மந்திரத்தை 33 தடவை சொல்லணும். அதே போல் கால பைரவரோட மந்திரத்தை 33 முறை சொல்லணும். ஓம் ஸ்ரீ கால பைரவாய நமக, ஓம் ஸ்ரீ கால பைரவாய நமக, இந்த ஒரு மந்திரத்தை 33 முறை சொல்லலாம். வராகி அம்மனோட மந்திரம் எந்த மந்திரம் உங்களுக்கு தெரியுதோ அதை 33 தடவை சொல்லுங்கள். அப்படி இல்லைனாலும் ஓம் வராகி தாயே போற்றி அந்த மந்திரத்தையாவது 33 தடவை சொல்லுங்கள். இப்படி சொல்லி முடித்ததும் விளக்கில் போட்டு வச்சுருக்கீங்க இல்லையா அந்த மிளகு மூட்டை, அதை எடுத்து வீட்டுக்கு வெளியில் போயிட்டு அதில் கற்பூரத்தை வச்சு எரிய விடுங்க. இது மாதிரி செய்யறதுனால, இந்த வழிபாடு செய்யறதுனால நம்முடைய எதிரிகளின் பிரச்சனை தீர்றதோட கடன் பிரச்சனையுமே தீரும். மிக மிக சக்தி வாய்ந்த இந்த வராகி கால பைரவரோட வழிபாட்டில் நம்பிக்கை இருந்தால் நீங்கள் முழு மனதோட இந்த வழிபாட்டை செய்து பாருங்கள். நிச்சயமாக உங்களுக்கு முழு பலன் கிடைக்கும். இந்த நாளை நீங்கள் மிஸ் பண்ணாமல் இந்த ஒரு வழிபாட்டை பண்ணுங்கள். நிச்சயமாக நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு நன்மைகள் ஏற்படும். இந்த ஒரு தகவல் உங்களுக்கு நிச்சயம் பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். வராகி அம்மனின் அருளோடு எப்பொழுதும் உங்கள் வீட்டில் செல்வ செழிப்பும் ஆரோக்கியமும் மகிழ்ச்சியும் நிலைத்திருக்கட்டும். நன்றி.